உடம்பு ஆரோக்கியம் கொஞ்சம் கவனிங்க. கடந்த அஞ்சு வருஷமாகவே நீங்கள் உடம்பு ஆரோக்கியம் பார்த்துட்டீங்க. நிறைய டாக்டருங்க, நீதிபதிங்க இவங்கெல்லாம் இந்த துலா ராசியில் தான் இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா அப்படின்னா திராசு. இந்த வீட்டில் தான் சனீஸ்வரர் வந்து உச்சம் பெற தரக்கூடிய ஒரு இடமாக அமையும். அப்போ சனிக்கே உச்சம் பெறக்கூடிய ஸ்தலம்னா இதில் பிறந்தவங்க எப்படி இருப்பீங்க? கரெக்டாக இருப்பீங்க. நான் கரெக்டாக இருக்கேன், நீங்கள் கரெக்டாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெளிவாக இருக்கணும் சார். அதெல்லாம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டு செய்யுங்க அப்படின்னு அந்த பார்ட்னர்ஸ்கிட்டேயோ பிஸ்னஸ் பண்ணுறவங்கக்கிட்டேயோ ரொம்ப பிரின்சிபல் பார்க்காதீங்க, விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி செய்கிற தொழிலில் கூட சரி, ரொம்ப கராராக இருக்காதீங்க. கொஞ்சம் மேலதிகாரிகள் சார் ஒரு ஒரு மணி நேரம் இருந்து செஞ்சு கொடுத்துட்டு போங்க சார், செஞ்சு கொடுத்துட்டு போங்க. அந்த மாதிரி நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்போது உங்களுக்கு பதவி உயர்வு, வருமானங்கள், மன நிம்மதி, சந்தோஷம் அப்படின்னு உங்களுக்கு நிறைய வருமானங்கள் வரும். வீடு கட்டலாம், வாகனங்கள் வாங்கலாம், எல்லாத்தோட கடன் தீரும், உடல் ஆரோக்கியம் வரும், மன நிம்மதி வரும், சந்தோஷம் வரும், பிள்ளைங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும்.